அன்பை வாங்கலாம், தந்தையிடம் அறிவை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். ஸோ குழந்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும் அல்லது நடிகர் திலகம் சிவாஜி அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே குழந்தை பருவத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு அடைந்தவர்கள். அந்த வகையில் என்னுடைய மண்ணின் மைந்தன் அருமை பிள்ளை சித்தார்த்தோட நிகழ்வு இன்னைக்கு தமிழின் அடையாளமாக இருக்கக்கூடிய கவிஞர் வைரமுத்து உள்ளிட்ட எளிமையின் இலக்கணம் அருமை சகோதரர் ஐயா தேவா சார் உள்ளிட்ட எல்லோரும் இங்கே பார்க்கிற பொழுது ரொம்ப மகிழ்ச்சி. புதுக்கோட்டை என்பது கலைக்கு மட்டுமல்ல அரசியலுக்கும். இந்த இதன் அன்பு தம்பி சூர்யா வெற்றி கொண்டான்னு பார்க்கிறேன். இன்னைக்கு நகைச்சுவை என்ன, இன்னைக்கு நகைச்சுவையுடைய பிதாமகன் அரசியல் உலகத்தில் வெற்றி கொண்டார். மிகப்பெரிய அப்பேற்பட்ட மனிதர்களை எல்லாம் அடையாளம் காட்டிய ஊர். தமிழ்நாட்டினுடைய 2 சூப்பர் ஸ்டார்ஸ், முதல் பிரிக்கப்படாத திருச்சி மாவட்ட பாகவதராக இருக்கட்டும் சின்னப்பா இருக்கட்டும், 2 சூப்பர் ஸ்டாரையும் தந்தது எங்களது பூமி என்று சொல்கிற பொழுது எனக்கு ஒரு பெருமையான விஷயம். நான் தம்பியோட வீட்டுக்கு போகிற பொழுது அதையெல்லாம் தாண்டி இங்கே ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு என்பது ஒரு தாய் மாமன் தாயாகவும் இருந்து 2 பிள்ளைகளை வளர்க்கிறாப்புல பொழுது இந்த கரிகாலன் கருப்பையா 2 அற்புதமான சகோதரர்கள் உணர்வை இந்த தாய் மாமன் அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரத்தனம் சாருக்கு கொடுக்கக்கூடிய எங்க போனால் மாமா. அதெல்லாம் நான் நிறைய நிகழ்வுகள் சொல்வேன். நிறைய ஒவ்வொருவர் மனிதனை பார்க்கிற பொழுது ஒவ்வொருவரும் நடமாடு புத்தகம், அவர்கள் பொழுது நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் அப்படிதான். அந்த வகையில கரிகாலன் வீட்டுக்கு போகிற பொழுது அந்த புள்ளைய பார்த்தேன், மலைக்கள்ளன் எம்ஜிஆர் மாதிரி ஒரு சின்ன பையன் மினியேச்சர், யாரும் அது இது இப்படி ஆடுவான், அவரோட கலை உணர்வு இருக்கு, பாடுவான் ஆடுவான், எதுவுமே தெரியாது. ஜஸ்ட் ஸ்ட்ரைட்டா பார்த்த உடனே, ஏய் தம்பி மலைக்கள்ளன் எம்ஜிஆர் மாதிரி இருக்கு பாப்பங்க. ஆமாண்ணே, அவன் கலையில இவ்வளவு இவ்வளவு விஷயங்கள் இவ்வளவு கத்திருக்கான். அப்புறம் பார்த்தா மலைக்கள்ளன் எம்ஜிஆர், எம்ஜிஆரோட அம்மா பேர் சத்யா, அம்மா பேர் சத்யா. சரி, இதெல்லாம் ஒரு கோ இன்சிடென்ட். ஸோ கரிகாலன் 2 அடி பின்னல் எடுத்தாலும் கூட சித்தார்த்தனுடைய கரம் பிடித்த அவருடைய அற்புத தாய் எனது அன்பு தங்கை சத்யா இந்த மகனை உச்சத்தில் உயர்த்தி காட்டாமல் ஓய மாட்டார்கள். அந்த வகையில நல்ல அற்புதமான, அதனாலதான் பாருங்க எனது மகன் சாண்டி மாஸ் கூட ஓடி வந்திருக்கான் பாருங்க. நல்ல இதயங்கள் எங்கள் மண்ணினுடைய மைந்தர் கருணாஸ் அவர்கள், எதிர்காலத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், எதிர்காலத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா, முன்னாள் இணைவேந்தர் சுப்பையா ஐயா வந்திருக்காங்க. எனது அருமை சோதரர் எளிமையின் இலக்கணம் இளவரசு ஐயா வந்திருக்காங்க. அன்பு தம்பி சங்கர் வந்திருக்காங்க. பெரிய பெரிய நிகழ்ச்சியான விஷயம். ஆமா, இங்க வந்து பார்த்தா ஜாதி மதங்களுக்கெல்லாம் தாண்டி இந்து முன்னணியில இருந்த சாமி வந்து உட்கார்ந்துருக்காரு. அதான் ஒரு கரிகாலனுடைய சேமிப்பை பாருங்க. ரொம்ப அற்புதமான நிகழ்வு. இந்த குழந்தையை கொண்டாடுவதற்காக நீங்கள்லாம் வந்திருப்பது என்பது தனிப்பட்ட முறையில் இந்த குழந்தையுடைய பெரியப்பாவாக நானே ஒரு பொறுப்பெடுத்துக்கிட்டு உங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்வதை ஒரு பெருமையா நினைக்கிறேன். ஒரு விஷயம், அடுத்த தலைமை இந்த நிகழ்வின் மூலமாக சரி கரிகாலன் இதன் மூலமா என்ன சொல்ல வர்றார் நாட்டுக்கு, அது ஒரு கேள்வி வரும்ல. ஒண்ணு இல்லை, குழந்தைகளை பெற்பது முக்கியம் இல்லை. நான் சமீபத்தில் ஒரு நிகழ்வுக்காக போயிருந்தேன் திருப்பூருக்கு. திருப்பூருடைய அடையாளம் பப்பீஸ் மிஸ்டர் சக்திவேல். அவர் என்னோடு ஒரு நேரத்தை ஒதுக்கி என் கூட டிராவல் பண்ண ஆசைப்பட்டாங்க. ஒரு 3 மணி நேரம் அவர் தனிமையோடு இருந்த பொழுது 15,000 பேருக்கு ஓனரு பப்பீஸ் மிஸ்டர் சக்திவேல் அவர் திருப்பூருடைய அடையாளம் அவர் தான். அவர் சொன்னார், இப்படி இப்படி எனக்கு உரிமை கொடுத்த உடனே பேச்சு போயிட்டே இருந்த பொழுது, இவ்வளவு தொழிலாளர்கள் இவ்வளவு தொழில் வச்சிருக்கிறீங்க, ஏன் ஒரே ஒரு குழந்தையோடு நிறுத்திட்டீங்கன்னு கேட்டேன். குழந்தை பெக்கிறது ரொம்ப ஈஸி, அதை வளர்க்கிறது பெரிய டாஸ்க். குழந்தை எதிர்காலத்தில் வளர்த்து இந்த சமுதாயத்துக்கு சரியான பிள்ளையாக கொடுப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது குழந்தை. அந்த வகையில இந்த கரிகாலன் சத்யா இந்த தம்பதியரிடம் நான் பார்ப்பது, இவ்வளவு பரபரப்பாக இருக்கக்கூடியவர்கள் இப்படி குழந்தையை வளர்ப்பாங்க, நேரடி கட்டுப்பாட்டுல அந்த குழந்தைய அப்படியே. அந்த வகையில சித்தார்த் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குழந்தை. சரீரம் சாரீரம் இரண்டு இருக்கு. Extra curricular activities, extra curricular activities சொல்லிக்கிட்டே இருக்கோமே, என்ன அது எதை கொடுக்கும்? புத்தகத்தை பார்த்தோம், படிச்சோம், மனப்பாடம் பண்ணோம், தேர்வு எழுதும், வெற்றி பெற்றோம், அதல்ல. Self confident. இந்த சமுதாயம் எந்த நேரத்திலும் எது வேணாலும் செய்யும். அதிலிருந்து தன்னுடைய என்ன சொல்றது, உடம்புக்கு மட்டும் இம்யூனிட்டி பத்தாது, மனசுக்கு வேணும், தோல்வி தாங்குற சக்தி வேணும். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தோல்விகளை தாண்டி 96 வயசு வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த சமுதாயத்தில் நிகழ்காலத்தில் நிறைய பேர் அடையாளமா இருக்காங்க. அந்த வகையில சரீரம் என்பது உடம்பு, சாரீரம் என்பது குரல். எவன் ஒருவன் தனது உடம்பையும் தனது குரலையும் காதலிக்கிறானோ அவன் இந்த சமுதாயத்தால் கெடுக்கவே முடியாது அந்த பிள்ளைய. அந்த வகையில இவன் அற்புதமா பாடுறான். 5 மொழி, அது சாதாரண விஷயம் கிடையாது. அவனிடம் ஒரு ஞானம் இருக்கிறது. இந்த ஞானத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொடுப்பதற்கான வல்லமை இந்த குடும்பத்தில் இருந்திருக்கு. அவனை அடையாளப்படுத்தி அந்த குழந்தையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி போனாங்க. தனிப்பட்ட முறையில இந்த பிள்ளை அடுத்து அடுத்து அவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த சூழலை பொறுத்து நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடுவான். வந்து வாழ்த்திய அத்தனை இதயங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுல உங்களோடு ஒருவனாக நானும் கலந்து கொண்டு வருவதில் எனக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி.
அதாவது இதில் எனக்கு ஒரு சின்ன கிரெடிட் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து இந்த இடத்துக்கு வந்த உடனே என்னுடைய பழைய கால வாழ்க்கை தான் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரங்கங்கள்ல இது முதன்மையான அரங்கம். இந்த அரங்கத்தில் ஒரு பாடகனா, நான் ஒரு மேடை பாடகனா இந்த சென்னையில் என்னுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கும் பொழுது இதுக்குள்ள வந்து பாடுறதுங்கிறது மிகப்பெரிய கனவு. அவ்வளோ ஈஸியாக வர முடியாது. சபாக்காரங்களும் அவ்வளோ ஈஸியாக புக் பண்ண மாட்டாங்க. ஆனால் அதுக்குள்ள போராடி இதே அரங்கத்தில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட இசை நிகழ்ச்சியில நடத்திய பல பேர்ல நானும் ஒருவன். அதே தருணத்துல என் மனைவி கிரேஸ் வந்திருக்காங்க. இதே மேடையில தான் பிப்ரவரி 14ஆம் தேதி இதே மேடையில தான் ஒரு இசை நிகழ்ச்சியினுடைய இன்டர்வல் டயத்துல தான் எங்களுடைய ரிசப்ஷனே இந்த மேடையில தான் நடந்துச்சு. ஸோ இதெல்லாம் என்னுடைய இதே இப்போ தேவாண்ணன் வந்தாரு. தேவாண்ணன் என்னுடைய கச்சேரிக்கு தலைமையேற்று இங்கே ஒரு நிகழ்ச்சி நான் பண்ணேன். அதில் அவர் இப்போ அந்த கருத்துக்களை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. அவர், அவருடைய தம்பி சபேசு, முரளி, சம்பத்து, சிவா எல்லாருமே அதில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ ஆக ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த அரங்கத்தில் ஒரு ஒரு 6 வயசு குழந்தை வந்து ஒரு அற்புதமான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல ஒரு திறமையோடு, அதுவும் தாய்மொழியாம் தமிழ் மொழியில பாடுறதுங்கிறத தாண்டி இந்த வயசுல இத்தனை மொழிகள் அவர் பாடினது எல்லாருக்கும் வியப்பூட்டுது. அதை தாண்டி அவருடைய நடனம், அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். இதில் எதுவும் மிகைப்படுத்தி பேச வேண்டிய அவசியமோ நிர்பந்தமோ இல்லை. ஆனால் இதில் என்ன எனக்கு ஒரு கிரெடிட்னா, இந்த பையனை பார்த்து இவனுக்குள்ள ஏதோ ஒன்று இருக்கு, இவனை ஏதாவது ஒரு ரூபத்தில் இதுக்குள்ள கொண்டுகிட்டு வரலான்னு அவங்க அப்பா ஆத்தாளுக்கு முன்னாடி யோசிச்சவனா, அதை அவங்க இல்லைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் தான் அவனை முத முன்னு ஆட வச்சேன்னா அந்த பாட்டு வரல, வரும், லேட்டாக தான் வரும், கொஞ்சம் லேட்டாக ஆகும் அது, ஆனால் அது வரும். அந்த பாட்டு வரும்போது அதுல இவ்வளவு நேரம்லாம் ஆடி இருக்க மாட்டான், ஒரு ஒரு குறிப்பிட்ட நிமிடங்கள் தான் அதில் ஆடி இருப்பான். ஆனா நிச்சயமாக அந்த பாட்டும் சரி அந்த நடனமும் சரி அது நிச்சயமாக பேசப்படும் நான் நம்புறேன். அதே தருணத்துல இவனை ஆட வச்ச அந்த மாஸ்டரை அவருடைய தாய்க்கு அறிமுகப்படுத்துனது நான் தான். அதே மாதிரி அந்த மாஸ்டரை என்னுடைய ஆல்பத்துல முத அவரை கோரியோகிராஃபரா இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு பாக்கியமும் கடவுள் எனக்கு தான் கொடுத்தான். ஆக இந்த இடம், இந்த ஆட்கள் எல்லாருமே மிக மிக ராசியானவர்கள், ஒரு இறைவனால் ஆசரிக்கப்பட்டவர்களாகத்தான் நான் கருதுறேன். ஆகவே இந்த திறமையை மேலும் மேலும் வளர்த்து நிச்சயமாக இறைவனுடைய அருள்ல என் புள்ள வந்து நன்றி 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 இந்த மலர்களைப் போல அனைவருக்கும் பிடித்தவனாக இவன் உணரப்பட வேண்டும் அப்படிங்கிற எல்லாம் அல்ல என்னுடைய தெய்வம் தெய்வ திருமகன் பசும்பொன்னாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அருமையான நிகழ்வுக்கு என்னை அழைத்தமைக்கு நன்றி.
முதல்ல இந்த விழாவுடைய நாயகன் சித்தார்த்துக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த சின்ன வயசுல வந்து இவ்வளவு பெரிய அரங்கம், இவ்வளவு பெரிய ஆடியன்ஸ் மத்தியில, இவ்வளவு பெரியவர்கள் மத்தியில, இவ்வளவு கலைத்துறையை சார்ந்த அத்தனை ஜாம்பவான்கள் மத்தியில ஒரு கைத்தட்டல் கிடைச்சு ஒரு மேடை கிடைக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். முதல்ல அந்த குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல், அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுங்க. 5 லாங்குவேஜ். ஆனா அவன் டான்ஸ் ஆடினா நான் பார்த்தேன், எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. அவன் டான்ஸ் எண்டில் ஒரு மேட்டர் சொன்னா அதை நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க. இன்னைக்கு வந்து இந்த ஸ்ரீதர் மாஸ்டர் வல்லைங்கிறத எவ்வளவு நூதனமா ஒரு வார்த்தையை போட்டான் பாத்தீங்களா? மாஸ்டர் கூப்பிடுங்க, மாஸ்டர் கூப்பிடுங்க. நாங்க கடைசியில பார்த்தா நான் ஆடுனாலே மாஸ்டர் ஆடின மாதிரி தான் அப்படின்னு முடிச்சு விட்டான் பாருங்க. அங்க பார்த்து அவனுடைய எங்க குட்டி சித்தார்த்து, சித்தார்த்துங்க உள்ள போயிட்டானா? உள்ள போயிட்டானா விட்டுங்க. சரி சரி, மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய ஆல்பம் பண்ணணும். ஏன்னா எனக்கும் சின்ன வயசுல மிஸ் மேல நிறைய க்ரஷஸ் எல்லாம் இருந்திருக்கு. இப்போ வரையும் அந்த க்ரஷ் இருக்கு, மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது ஒரு மரியாதை நிமித்தமான க்ரஷ் அப்படி சொல்ல வர்றேன். கீ டக்குன்னு சிரிச்சிடக்கூடாது, because I am orthodox family, உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால அந்த விதத்துல சொன்னேன். Thank you.
ஒரு நாயகன் உதயமாகிறார்.
இந்த பாரு, உன் வயசுல எல்லாம் நான் எத்தனை ஆல்பம் பண்ணியிருக்கேன் தெரியுமா? என் போட்டோவெல்லாம் எடுத்து எடுத்து ஒட்டியிருக்கேன் நோட்ல. நிறைய ஆல்பம் பண்ணியிருக்கேன். புரிஞ்சா? புரிஞ்சிருச்சுன்னா ஓகே, thank you. இந்த குழந்தை வந்து இன்னும் பெரிய பெரிய நிகழ்வுகள், இன்னும் எதிர்காலம் நிறைய இருக்கு. அதுக்கு பெற்றோர்கள் அவ்வளவு தூரம் வந்து சப்போர்ட் பண்றாங்க. அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அன்பு குழந்தைக்கு நன்றி. Thank you.
நன்றி சொல்லிட்டு போனா எப்படி? இருங்க இருங்க, அது எப்படி ஒரு வாய்ஸ் கூட இங்க நீங்க இருக்காம எப்படி நாங்க உங்களை விடுவோம்? ஏதாவது ஒரு வாய்ஸ் ப்ளீஸ்ண்ணே.
இத வாய்ஸ் கேட்கிற மூடுல அவங்க இருக்காங்களான்னு தெரியலையே. சரி, ஒரே ஒரு வாய்ஸ் தான். வைரமுத்து சார் போயிட்டாரா? அப்பாட, அப்ப அவரை மாதிரியே பேசிடுவோம். வைரமுத்து சார் வந்து குழந்தையை வாழ்த்தி பேசியிருந்தா, இந்த விழாவின் நாயகன் பச்சை பாலகன் சித்தார்த், மிஸ் மேலே கிரஸ் இருந்தால் உன்னை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தெரியும், உலகமே உன்னை திரும்பி பார்க்கும், பால் புளிக்கும், படுக்கை கசக்கும், பட்டினி கிடந்து பழகுவாய், தபால்காரன் தெய்வமாவான், உன் பிம்பம் பட்டே கண்ணாடி உடையும், இறந்து கொண்டே வாழவும் செய்வாய், வாழ்ந்து கொண்டே சாகவும் செய்வாய். கிறிஸ் மேலே மிஸ் மேலே கிரஸ் இருந்தால் மிஸ் மேலே கிரசு, பின்னாடி திரிந்தால் காலியாகி விடுவோம் பர்சு, கடைசியில் நீ போக வேண்டிய இடம் ஒரு நர்ஸு. நன்றி, வணக்கம்.
ஆக்சுவலாக ரொம்பலாம் நம்மளுக்கு பேச தெரியாது. ஆக்சுவலாக சித்தார்த், ஃபஸ்ட்டு ஹாப்பி பர்த்டே. இன்னைக்கு உங்கள் பிறந்த நாள் கேள்விப்பட்டேன். ஹாப்பி பர்த்டே. அண்டு சான்ஸே இல்லை. ஆக்சுவலாக வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு அந்த ஆல்பம் பார்க்குறப்போ வந்துட்டு சூப்பராக இருக்குன்னு பாடுனது யாருன்னு கேட்டேன். வேற ஒரு பையன் பாடினானா கேட்டேன். இல்லை, அவர் தான் பாடினாருனாங்க. சூப்பர், அவரே பாடிருக்காரு. இல்லை, அது மட்டும் இல்லாமல் வந்து எல்லா லாங்குவேஜ்லையும் அவர் தான் பாடியிருக்காரு. 5 லாங்குவேஜ் அவர் தான் பாடியிருக்காரு சொன்னாங்க. அது சான்ஸ் இல்லை. இது வரைக்கும் நான் வந்துட்டு நிறைய ஆல்பம்ஸ் நிறைய நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த வயசுல வந்துட்டு எல்லா லாங்குவேஜ்லையும் இது வரைக்கும் நான் யாரையும் பார்த்ததில்ல. சித்தார்த் ஒன்று தான். சித்தார்த், காட் பிளெஸ் you. இன்னும் நீங்கள் நிறைய ஆல்பம் பண்ணால் இன்னும் நல்ல பெரிய பெரிய இடத்துக்கு வரணுன்ட்டு மனசார வாழ்த்துறேன். Love you. Thank you, thank you sir.
Anna, love யூண்ணா.
யாரும் இது தெரியல, என் வாய்ஸ் எடுத்து போடுறேன்னு நினைக்கிறேன். Thank you, thank you, thank you sir, thank you sir, thank you sir.
வர முடியாத சூழல்கள் இருந்தாலும் சில விழாக்களை வந்து தவிர்க்கவே கூடாது. காரணம், ஒரு குழந்தை, அவனுடைய டேலண்ட். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அவன் வீட்டுக்கு போயிருந்தேன். இவனோட தம்பி ஒருத்தன் இருக்கான். ஆமா, அவன் மேடையை ரெண்டாக்கிடுவான். ரெண்டு பேருமே ஹைலி டேலண்டட் பர்சன். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அந்த பசங்களுடைய டேலண்ட். அப்போ சத்யா சொன்னாங்க, இந்த மாதிரி அண்ணன் தம்பி டான்ஸ் கத்துக்கிறாங்க, அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பாக்குறீங்களான்னு சொல்லிட்டு அதை காமிச்சாங்க. அவன் அந்த வயசுல பயங்கர பயங்கர ஒரு அட்டிடியூட் இருந்தது. நல்லா வருவான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்பவே இருந்தது. நிறைய வாழ்த்தினேன் நானுமே. பட் அது வெகு சீக்கிரம் இத்தனை லாங்குவேஜ்ல ஒரு ஆல்பமா கொண்டு வந்து இறக்குவான் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அது இன்னும் ஃபாஸ்டான ஒரு விஷயம். ரொம்ப அழகா பண்ணியிருக்கான் அந்த பையன். ஆக்சுவலா இந்த பையனை நம்ம இப்போ ஆல்பம்ல டான்ஸ்ல பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் வெகு சீக்கிரமே அந்த பையனை நம்ம ஆக்டரா பார்ப்போம். அது இன்னும் நிறைய பேரை ஆச்சரியப்படுத்தும் நான் நம்புறேன். ஏன்னா அவ்வளவு தூரம் அவங்ககிட்ட ஒரு பெரிய ஸ்டஃப் கொட்டி கிடக்கு. ஸோ நிறைய பேர் வந்து வாழ்த்தி இருக்கீங்க, விஐபிஸ் நிறைய பேர் வந்து வாழ்த்தி இருக்கீங்க. அந்த வாழ்த்து அத்தனையுமே வந்து அந்த பையனுக்கு முழுமையா போய் சேரணும். அந்த பையனுடைய எதிர்காலம் மிகப்பெரிய பெரிய லெவலில் அமையணும். இந்த சூழ்நிலையில ஆக்டர் கம் டைரக்டருங்கிற முறையில அந்த பையனை ரொம்ப டெப்தா கவனிச்ச வரையில இந்த நேரத்துல ஒரு அருமையான வாழ்த்து ஒன்று சொல்லிக்கிறேன். அந்த பையனுடைய எதிர்காலத்துல தமிழ் சினிமாவுடைய மறக்க முடியாத கதாநாயகனாக இருப்பான் அப்படிங்கிற வாழ்த்துக்களோடு அந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஃபர்ஸ்ட் நான் சத்யா அவங்கள பார்க்கும்போது ஒரு எவ்வளோ ஸ்வீட்டான ஒரு லேடி அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு மனசுல பட்டுச்சு. ஏன்னா அவ்வளோ பாசமா என் கூட வந்து பழகுனாங்க, இயல்பா இருந்தாங்க. அவ்வளோ பெரிய ஃபேமிலில இருந்து வந்தா கூட அவ்வளோ இயல்பா இருந்தாங்க, ரொம்ப சிம்பிளா என் கூட பழகுனாங்க. அதுல இருந்தே எனக்கு வந்து அவங்களோட பேசுறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. எனக்கு அப்போ ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அண்ணா கரிகாலன் அண்ணா பார்க்கும்போது அப்படியே ஒரு என்ன சொல்றது, ஒரு கம்பீரமான ஒரு பர்சனை நான் பார்த்தேன். அவரை பார்த்த உடனே ஒரு ஒரு தைரியம் அப்படின்னு அந்த மாதிரி இருந்தாரு. அது அந்த தைரியமும் அந்த ஸ்வீட்னஸும் கலந்து இன்னைக்கு சித்தார்த்தா வந்து இருக்காங்க அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும். அதே மாதிரி சித்தார்த்தா அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன். இப்ப மட்டும் இல்ல, அவங்க அம்மா வந்து எவ்வளோ ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு எவ்வளோ அவங்கள வந்து அவங்களோட டேலண்ட்டை வளர்க்கணும் அப்படின்றது வந்து நான் ஒரு ஒரு தடவையும் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சு காமிச்சிட்டே இருப்பாங்க. நானும் வந்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பேரண்ட்ஸ் வந்து ஒரு குழந்தை மேல போட்டு அந்த எஃபர்ட் போட்டு எப்படி வளர்க்குறாங்கன்றதுலயே தெரியும். ரொம்ப அந்த அளவுக்கு அதுவும் அந்த குழந்தைக்கு அவ்வளவு ஆர்வம் இருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த மேடையில ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா எனக்கு சித்தார்த்தை பார்த்த உடனே சின்ன வயசுல இருந்து நானும் கீர்த்தியும் எங்க ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச ஒரு ஆக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா சிம்பு. சிம்பு வந்து பாத்தீங்கன்னா 5 எல்லாமே பாட்டு பாடுவாங்க. சின்ன வயசுல இருந்து எங்க கூட தான் டான்ஸ் கிளாஸ்ல 4 வயசுல இருந்து எங்க கூட தான் ஆடிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து பாட்டு எங்க அம்மா கிட்ட தான் கத்துக்கிட்டாங்க. பாட்டு, டான்ஸ், காலையில ஸ்கூல் முடிச்சு வந்த உடனே பாட்டு, அதுக்கப்புறம் டான்ஸ், அதுக்கப்புறம் ஆக்டிங், அதுக்கப்புறம் ஸ்டண்ட் கிளாஸ், இந்த மாதிரி ஜிம்னாஸ்டிக் கிளாஸ் எங்கெங்கயோ போவாங்க. ஸோ அத்தனை ட்ரம் கிளாஸ்க்கும் போவாங்க. அது அத்தனை டேலண்ட்டும் இந்த குழந்தைகிட்ட நான் பாக்குறேன் அப்படின்றது நான் சொல்லுவேன். அதே மாதிரி அவர் மட்டும் இல்ல, இன்னைக்கு கமல் சார் எடுத்துக்கோங்க. கமல் சாரும் எல்லா விதத்துலயுமே வந்து அவர் ரொம்ப டேலண்டட். ஆக்டிங்லயா இருக்கட்டும், சிங்கிங்லயா இருக்கட்டும், டான்ஸ்லயா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே டேலண்டட். அதுக்கு அந்த வரிசையில பார்க்கும்போது தனுஷ், அப்புறம் பிரசாந்த், அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னைக்கு சித்தார்த் மேல கிட்ட நான் அந்த ஆர்வத்தை பாக்குறேன். அது கத்து கொடுக்கறதுக்கு வந்து இத்தனை மாஸ்டர்ஸ் இருந்தாலுமே பேரண்ட்ஸ் அது வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து கொண்டு போறாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பா வந்து அந்த பெருமை வந்து கரிகாலன் அண்ணாக்கும் சத்யா அவங்களுக்கும் தான் நான் சொல்லுவேன் நானு. ஸோ உங்களோட ஒரு அன்பான ஒரு குணம் வந்து கண்டிப்பா அந்த குழந்தைக்கும் இருக்கு. அவங்களுக்கு டேலண்ட் கண்டிப்பா வளருவாங்க, சூப்பர் ஹிட் ஆவாங்க. இதே மேடையில தான் நானும் கீர்த்தியும் 5 வயசுல கீர்த்தி ஏறினா இதே மேடையில, இந்த மேடையில ஏறினவங்க எல்லாருமே சக்சஸ்ஃபுல். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐஸ்வர்யா ராய் வந்து ஏறினாங்க, இங்க பெரிய ஹீரோயின் ஆயிட்டாங்க. கீர்த்தி வந்து இங்க நானும் கீர்த்தியும் சேர்ந்து சிக்கு Filmfare Awards அவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் அது. அவ ஒரு பெரிய அவார்ட் ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷன்ல வந்து நாங்க ரெண்டு பேரும் ஆடி இருக்கோம். அவளுக்கு 5 வயசு, எனக்கு வந்து ஒரு 7-8 வயசு இருக்கும். அந்த டைம்லயே நாங்க இந்த ஸ்டேஜ்ல ஆடி இருக்கோம். கண்டிப்பா இந்த ஸ்டேஜை தொட்டவங்க யாருமே வந்து ஜெயிக்காம போனதே கிடையாது அப்படின்றத நான் சொல்லுவேன். அந்த வகையில ஆண்டவன் கண்டிப்பா சித்தார்த்துக்கு வந்து நல்ல ஆசீர்வாதமும் எல்லா திறமையும் கொடுப்பாங்க அப்படின்றது நம்புறேன். நன்றி, வணக்கம்.